என்ன இது தெரியாம கடைக்கு போக கூடாதா? அப்ப என்ன தெரிஞ்சுட்டு போகணும்? அதை தான் சொல்ல போறேன் இப்போ. இதான் நீங்க முதல் முறையா Priya's Hutக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா Priya's Hutஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன ஷாப்புன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. ஷாப் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்பகத்தன்மையா இருக்கணும். நம்ம ஷாப் வந்து நம்ம பேரண்ட்ஸ் எங்க வாங்கியிருக்காங்க, இல்லை நம்ம உறவினர்கள்லாம் தலைமுறை தலைமுறையா எங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ட்ரஸ்ட் இல்லைன்னா நீங்க வாங்குற ஷாப்ல இருந்து உங்களை ஏமாத்த கூட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ வந்து நம்பகத்தன்மையான ஒரு ஷாப்பை சூஸ் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 2, அத்தியாவசியத்துக்காக வாங்குறீங்களா ஆடம்பரத்துக்காக வாங்குறீங்களா? கண்டிப்பா நம்ம ஆடம்பரத்துக்கு கீழே வர மாட்டோங்க, அத்தியாவசியத்துக்காக தான் வாங்குவோம். இப்ப அத்தியாவசியம்னா என்னென்ன? நம்ம வீட்டு குடும்ப தலைவியா நமக்கு ரொம்ப பொறுப்பான ஒரு விஷயம் நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துறது. ரெண்டாவது, நம்ம வீட்டுல பெண் குழந்தைங்களோ இல்ல ஆண் குழந்தைங்களோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்துக்காக சேர்க்கறது. அப்புறம் அவசர தேவைகளுக்காகவும் சேர்க்கறது. அப்புறம் நம்ம உறவினர்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சீர் செய்யறதுக்குன்னு கூட நம்ம சேர்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அத்தியாவசியத்துக்கு கீழே வரும். இன்னும் உங்களுக்கு வேற ஏதாவது அத்தியாவசியம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆடம்பரம்னா நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து வாங்குறது, ட்ரெண்டி கலெக்ஷன்லாம் வச்சுக்கணும், ஃபங்க்ஷன்ல நமக்காக தெரியணும், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வாங்கணும், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம அந்த கீழே போக வேண்டாம். அடுத்து வந்து என்ன டைப்பு, அதாவது பியூரிட்டி என்ன நகையை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 18 கேரட் இருக்கும், 22 கேரட் இருக்கும், 24 கேரட் இருக்கும். இப்போ அதுக்கும் 18க்கும் கீழே இருக்கு. நம்ம அது வாங்குறது வந்து தினம் தினம் அணியறதுக்காக வாங்கலாம். ஆனா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், savings, ஒரு பொருளாதாரத்துக்காக வாங்குறோம் அப்படின்னா அந்த 18க்கு கீழே வாங்குறது வந்து வேஸ்ட்டு. 18 கேரட் எப்படின்னா இப்போ கொஞ்சம் மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்காங்க, அவங்க நகையெல்லாம் போட்டுக்கணும், அன்றாடம் வந்து டெய்லி போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா அதுல உலோகம் வந்து அதிகமா கலந்துருப்பாங்க. ஸோ அப்போ உலோகம் அதிகமா கலக்கும் போது அது வந்து நகை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ட்ரெண்டிங் கலெக்ஷன் அந்த மாதிரிலாம் அதுல இருக்கும். நம்ம அந்த பாட்டுக்கு போவேணா. 22 இல்லை 24 கேரட் அதில் சேர்த்துட்டு தான் பார்க்கலாம். 22 அப்படின்னா நம்ம டெய்லி வியர்ஸ் இல்லை நம்ம வந்து எதிர்காலத்துக்கோ இல்லை வந்து 916ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 22 கேரட்ல வரும். 24 கேரட்னா காயின், அப்புறம் வந்து பிஸ்கெட்ஸ், அதாவது gold பிஸ்கெட்ஸ் பார்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து 24 கீழே வரும். ஸோ நம்ம வந்து எந்த பியூரிட்டியில வாங்குறோம் அப்படின்றது இப்போ நீங்க 24 கேரட் வாங்குனீங்க அப்படின்னா அதோட பிஎஸ்ஐ சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். ஏன்னா அதுல வந்து அவங்க எந்த காப்பரும் எதுவுமே கலக்க மாட்டாங்க. ஸோ 24 கேரட் இருந்தது பியூர் gold. ஆனால் 22ன்றது நமக்கு 916% தான் gold இருக்கும்.
ஆனால் gold பார்லேயோ காயின்லேயோ வந்து 99.9% வந்து gold இருக்கும். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் gold பாரோ காயினோ வாங்குறது பெஸ்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து அதை ரீயூஸ் பண்ணணும், பிளட்ஜ் பண்ணி, அதாவது வச்சு வாங்கி இல்லை வந்து அதை வச்சு கடன் வாங்கணும், அந்த மாதிரி பிளானில் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து 22 கேரட் வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா 24 கேரட்டு தனியாக எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பேங்க்லலாம் லோன் தர மாட்டாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம். என்ன வழி செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ வந்து செய்கூலினா மேக்கிங் சார்ஜ், சேதாரம்னா வேஸ்டேஜ். ஸோ வேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ மினிமம் வந்து 4%லேருந்து 32% வரைக்கும் உங்களுக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அக்ராஸ் எல்லா கடையிலையுமே செக் பண்ணதுல மினிமம் 4லேருந்து 32 வரைக்கும் இருக்கு. அப்போ நீங்கள் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் எப்படி வாங்கலாம், இல்லை அப்படி வாங்குறது அப்படின்னா நீங்கள் ரொம்ப வந்து ட்ரெண்டிங் இல்லை வந்து அதில் எனாமல் ஸ்டோனு அந்த மாதிரிலாம் வச்சு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நகையோட வேல்யூ தனியாக, ஸ்டோனோட வேல்யூ தனியாக அந்த மாதிரி போட்டு அதுக்கு நிறைய வேட்டு அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செய்கூலி சேதாரம் கம்மியாக இருக்கிறது, ஸ்டோனு எனாமல் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது, நீங்கள் பொருள் வந்து மெஷின் கட்டிங் அந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவாய்ட் பண்ணிட்டு வாங்குறது வந்து பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். ஸோ அதை பற்றி தனியாக கூட பார்த்துக்கலாம் வேணும்னா. Next point GST. So எந்த நகையை வாங்கினாலும் GST 3% கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ GST நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து விலை மதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து, ஸோ அதில் 3% எவ்வளோ வரும்னு பார்த்து அதுக்கும் சேர்த்து தான் நீங்கள் காசு எடுத்துகிட்டு போகணும். ஸோ நீங்கள் வெறும் நகையை மட்டும் கலெக்ட் பண்ணி அதுக்கான கடையில் போய் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு பணம் இல்லைன்னா நீங்கள் நகை வாங்க முடியாது. ஸோ கம்மியாக தான் வாங்கிட்டு வர முடியும். ஸோ அதனால ஜிஎஸ்டிக்கும் சேர்த்து தான் காசு நீங்கள் 3% எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் நமக்கு என்ன வேல்யூ கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு நகை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அந்த கடையில் என்ன எப்படி எடுத்துப்பாங்க, அடுத்த கடையில் போகும்போது அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன டாபிக் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.